We have false expectations about life. இப்போது நம்ம எதிரில் எவ்வளோ பேர் செத்துன்னுக்குறாங்க டெய்லி டெய்லி. அதெல்லாம் பார்த்தப்புறம் கூட நம்ம சாக மாட்டோம்னு நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம கண்ணெதிரிலேயே எல்லாரும் செத்துன்னு இருக்கான், ஏதோ அவனுக்கு தான் சாவு வருங்கிற மாதிரி நம்ம இன்னும் கூட்டம் வச்சுன்னு நாற்பது வருஷம் இருக்க போகிறோங்கிற மாதிரி ஒரு மென்டல் மித்தில் நாம் இருக்கோம். இது வந்து நம்முடைய அஜ்ஞானத்தினால் தோன்றுகிறது. இல்லைன்னா அவன் செத்தானா நாமும் தான் சாவோம். நெருநல் உளனொருவன் இன்று இல்லை எனும் பெருமை உடைத்தி உலகு. நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லைங்கிறது தான் உலகத்தோட பெருமைன்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்கிறார். மணிமேகலையில் சொல்றார், ஒரு ரயிலில் என்ஜின் டிரைவர் இருந்தான்னா நெருப்பில் தூக்கி தூக்கி அவன் கறியை அப்பப்போ போட்டுனே இருப்பானா, அதை கிளறிக்கிட்டே இருப்பானா. அந்த மாதிரி சுடுகாட்டில் ஒருத்தன் இருக்கானா, அவன் சின்ன குழந்தைய தூக்கி போடுறானா, பெரியவங்களை தூக்கி போடுறானா, எந்த டிஸ்கிரிமினேஷனும் கிடையாதான். முதியோர் என்னான் இளையோர் என்னான், முதியவர்கள்னு பார்க்க மாட்டான், இளையவர்கள்னு பார்க்க மாட்டான். கொழுந்தொழிலாளன் கொன்றனன் குவிப்பை அழல்வாய் சுடலை தின்ன கண்டுங்கிறார். கொடிய தொழிலை செய்யக்கூடிய அந்த யமதர்மன் சுடுகாட்டு நெருப்பில் ஒவ்வொரு பாடியா தூக்கி போட்டுங்கிறத பார்த்த அப்புறம் கூட உனக்கு இந்த வாழ்க்கை என்பது நிச்சயம் என்று எப்படி நினைக்கிறாய் முட்டாளே அப்படின்னு மணிமேகலை. முதியோரென்னான் இளையோரென்னான் கொடுந்தொழிலாளன் கொன்றனன் குயிப்பையு அழல்வாய் சுடலை தின்ன கண்டும் என்பது மணிமேகல். பட்டினத்தார் ரோட்ல போயிட்டு இருக்காரு. ஒரு வீட்டில் யாரும் செத்துப்புட்டான், அவன் மேலே எல்லாரும் உழுந்து அழுதுன்னு இருக்கிறாங்க. பட்டினத்தாரும் போய் உழுந்து அழுகுறாரு. எல்லாரும் ஏன் சாமி உங்களுக்கு ரொம்ப வேண்டியவரானாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் செத்து புட்டாரு அழுவுறீங்க, நீங்கெல்லாம் சாக போறீங்களே நான் அழுகுறேன். உலகத்தில் சாகாத இருக்க முடியாது. அதனால செத்த பிணத்தை பார்த்து சாம்பிணங்கள் அழுமா போல், செத்து போன பணத்தை பார்த்து சாக போற பணங்கள்லாம் உட்காந்து அழுதுட்டு இருக்குன்று தாயுமானவர் சொல்ல பட்டினத்தார் சொல்லுவார். நீங்க பஸ்ஸில் போறீங்க, ஸ்கூட்டில் போறீங்க, உங்க எதிரிலேயே கிருஷ்ணாம்பேட்டைக்கு லயோலா காலேஜ் சுடுகாட்டுக்கு எல்லாம் வந்து பாடியை தூக்கின்னு போகிறாங்க. பூவெல்லாம் போட்டு ராம் நாம் அமர் ஹாய் கோவிந்தா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லி கூட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பூவெல்லாம் வேறு போட்டு போகிறாங்க. முன்னால் கூட நாலு பேர் சாராயம் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடினே போகிறாங்க. அந்த காட்சியை பார்த்து நீங்கள் கொஞ்சம் கூட வருத்தப்படுறதில்லை இல்லையா? உங்கள் எதிரில் ஒரு பணம் போயின்னு இருக்கு, வெள்ளைக்காரனாவது ஹேட்டை எடுத்துட்டு ஒரு நிமிஷம் நிற்பான் மரியாதைக்காக.
ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், நமக்கு சம்மந்தமே இல்லாத விஷயம் மாதிரி போயிட்டே இருப்போம். அதுலேயும் ஒரு குதர்க்கவாதம் வச்சுருப்போம். இந்த மாதிரி செத்த பணத்தை பார்த்தா இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளுன்னு வேறு, எவனோ செத்தா உனக்கு நல்ல நாளா? இதெல்லாம் தான் மனுஷனுடைய குயுக்தி, இந்த சாகசமான எண்ணங்களால் வர்றது. மார்பான்னு ஒருத்தன் தான், அவனுக்கு சோர்பான்னு ஒரு மகன் தான். மார்பா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே யுத்தத்தில் அலெக்சாண்டர் மாதிரி ஒரு ஆள் கூட போயிட்டு ஒரு இருபது வருஷம் சண்டை போட்டுனே இருக்கான். அவன் மகன் சோர்பா சின்ன வயசுலேயே அப்பாவை பார்த்தது கிடையாது. அவன் இன்னொரு நாட்டினுடைய சேனாதிபதி ஆயிடுறான். ஒரு யுத்தத்தில் அப்பா மகன்னு தெரியாம மார்பாவும் சோர்பாவும் சண்டை போடுறாங்க. மார்பா கிழவனா, அதனால சோர்பா கிட்ட சண்டை போட முடியல, அதனால அவனை முதுகில் குத்திடுறான். இப்போ சாகிற போது இந்த மகங்காரன் சொல்றான், எங்க அப்பா மார்பாக்கு மாத்திரம் நீ என்னை இந்த மாதிரி பண்ணதுன்னா அவன் பழி வாங்காம விட மாட்டாரு. இப்போ இவன் யாரா நீன்னா அப்புறம் தெரியுது நான் தன் புள்ளதான்ட்டு. இவன் நேராக ராஜா கிட்ட போய், அந்த காலத்தில் விஷ அம்பு யாருன்னா குத்துனா அதுக்கு மருந்து, முறிவு மருந்து ராஜா கிட்ட தான் இருக்கும். அவன் எதிரி சைன்யம் நினைச்சுக்காத, என் பிள்ளை தான், நீ கொஞ்சம் மூலிகை மருந்து கூட அவனை பழிக்க வச்சுட்டு அவனை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி நம்ம சைன்யத்தில் சேர்த்துக்கலான்னு. இப்போ ராஜா சொல்கிறான், நீ இது வரைக்கும் எத்தனை ஆயிரம் பேரை கொன்று இருப்ப இருபது வருஷத்தில், இன்னைக்கு உன் புள்ளன்னா உனக்கு என்ன பாசம் பொத்திக்கின்னு வருதா? யுத்தம் யுத்தம் தான், ரூல் ரூல் தான், அதனால் கொடுக்க முடியாது அப்படின்னுவான். இது அடுத்த ஆங்கிள். நமக்கு தெரியாதவங்க சம்பந்தம் இல்லாமவங்க செத்து போனா நம்மளை பாதிக்கிறதே இல்லை. நமக்கு தெரிஞ்சவங்க சொற்றம் முற்றம் அப்படி இருக்கிறவங்க யாராவது இறந்து போனா மாத்திரம், because our attachment to a perishable body, as a perishable body we feel sad for it. இதுதான் உண்மையும் கூட. நம்ம அட்டாச்மெண்ட் வச்சிருக்கோம், அந்த அட்டாச்மெண்ட் தான் நமக்கு சோகத்தையும் சுகத்தையும் காட்டுகிற ஒரு ஒரு டூல், அவ்வளோதான். எந்த அட்டாச்மெண்ட் இல்லைன்னாக்கா அவனை எதுவுமே பாதிக்காது இந்த உலகத்தில். இப்போ நம்ம காலனியில் கூட எவ்வளோ பேர் சாகுறாங்க, நான் கண்டுக்கவே மாட்டேன். ஏன்னா ஒரு நாள் எல்லாரும் போய் தான் ஆகணும். நானே போகணும் போகணும் தான் முருகன் கிட்ட கேட்டுங்கிறேன். யார் ஞானி ஆயிட்டானோ அவன் இந்த உலகத்தில் வாழணும்னு நினைக்கவே மாட்டான். எனக்கே ஒரு ரொம்ப குழப்பமா இருந்தது, ஏன்டா நம்ம சாகணும் சாகணும்னு நினைக்கிறோம், நம்ம நல்லா தானே இருக்கோம், ஒன்றும் குறை இல்லையேன்னு. அப்போ தெரிஞ்சது அதுதான் ஒரு முதிர் நிலை ஞானத்தில். வள்ளலார் அந்த மாதிரி பாடியிருக்கார். இருக்கவும் ஆசை இல்லை, இறக்கவும் ஆசை இல்லை, எனக்கு வாழணும்னு இல்லை, செத்து போகணும்னு இல்லை, மற்றோர் என்னை பெரியோன் என்று பேசவும் ஆசை இல்லை, என்னை எல்லாரும் மதிக்கணும்லாம் எனக்கு ஒன்றும் எண்ணம் கிடையாது, சித்துக்கள் செய்யவும் ஆசை இல்லை. I am not trying to convince any damn it on this earth. என் செய்கேன் என் செய்கேனே அப்படின்னார். நான் என்னதான் பண்ணும் நீயே சொல்லு நடராஜா அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்லுவார்.
இந்த உலகத்தில் பொதுவாக ஞானிகள் ஆகாத வரைக்கும் நம்ம இந்த உடம்பை பெரிய விஷயமா நினைக்கிறோம். ஆனால் அதுக்காக இந்த உடம்பை காப்பாற்றினா அது முட்டாள்தனம். உடலுக்குள் உத்தமன் ஒரு பொருள் கண்டேன், உடலை ஓவாது ஓம்புகின்றேனேன்னு திருமூலர் சொல்றார். என் உடம்ப நான் ஏன் மதிக்கிறேன்னா, காதுல குளுமி, கண்ணில் புசுலு, வாயில கப்பு, தலையில சிக்கு எல்லாம் வச்சுக்கிட்டு மலமூத்திரங்களோடு ம ஒரு மொபைல் டாய்லெட் மாதிரி அலைந்து கொண்டிருக்கிற கூடிய இந்த உடம்புக்குள்ள சுவாமியே வந்து உட்கார்ந்துருக்காரு. ஊன் உடம்பு ஆலயம் உள்ளம் பெரும் கோயில். ஸோ உள்ள சாமி இருக்கிறாருங்கிறதுனால நான் இந்த உடம்பை நல்லா வச்சுக்கிறேன். ஏன்னா என் உடம்பு கோயிலாக இருக்குது, கோயில் சுத்தமாக இருக்கணும். சாமி உள்ளே இருக்கிறதுனால நான் நல்லா சாப்பிட்றேன், நல்லா ட்ரெஸ் பண்ணுறேன், சுத்தமாக இருக்கிறேன், பத்திரமா இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் அது. அதனால் உனக்காக என்றால் நீ உடனே செத்து போயிடு. கடவுளுக்காகனா வேணா இருந்து பாரு கொஞ்ச நாள். எங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் சொன்னேன், என்னைக்கு வரைக்கும் உனக்கு கடவுளை ரொம்ப நினைக்க முடியுமோ, ஜபம் பண்ண முடியுமோ, அந்த மாதிரி இருந்தா நினைவு இருக்கிற வரைக்கும். இதே நினைவு இழந்து பெர்கின்சன் டிசீஸ் வந்தானா செத்துப்புடு. கடவுளை நினைக்காத வாழ்க்கை உனக்கு எதுக்கு? கடவுளை நினைக்க முடியும்னா போற வழிக்கு இன்னும் ஒரு நாலு டோஸ் புண்ணியம் சேர்த்துன்னு போறதுக்காக வேணாக்கா நீ உலகத்துல இருக்கலாம். கடவுளுடைய நினைவு இல்லைன்னா நீ இருக்கிறது வேஸ்ட் உலகத்தில். என்ன பண்ண போற இந்த உலகத்தில் இருந்து? இரு, நல்லா இருக்கிற போதே போய் தொலைஞ்சிரு. அதை விட்டு மூணு பேர் உன்னை தூக்கின்னு நீ கையில் ஒரு குச்சி வச்சுக்கின்னு இப்படியெல்லாம் அப்படி வச்சு நீ என்ன பண்ண போற இந்த உடம்ப, இல்லையா? ஒரு நல்ல சினிமா வந்துச்சு இங்கிலீஷில், மீட் ஜோ பிளாங்க்னு. அதில் ஒரு பெரிய பணக்காரன் இருப்பான், தர்மிஷ்டன், ரொம்ப நல்லவன். ஒரு நாள் மிஸ்டர் death யமதர்மன் அவன் வீட்டுக்கு வருவான். வந்துட்டு, பாரு நான் உயிர் எடுக்கிறதுக்கு தான் வந்துக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த உலகத்தை புரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. கொஞ்ச நாள் நீ எனக்கு அடைக்கலம் கொடுத்து என்னை நல்லா கவனிச்சுக்கோ, நான் யாருன்றது யாருக்கிட்டையும் சொல்லிடாத. என்னைக்கு வரைக்கும் வந்து உனக்கு உலகத்தில் இருக்கணும்னு இருக்கோ அது வரைக்கும் நான் உனக்கு உயிர் பிச்சை கொடுக்குறேன்ட்டான். ஆயிடும். அந்த பணக்காரன் சொல்லுவான், எனக்கு அறுபத்தஞ்சு வயசாயிடுச்சு, போர் அடிச்சிச்சு இந்த உலகம், எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன், வா போகலான்னுவான். யமதர்மன் ஓகே வா போகலான்னுவான். ஸோ ஒரு மேடான இடத்துல யமதர்மனும் அந்த பெரிய பணக்காரனும் இப்படி நடந்து போவாங்க. அப்போ அந்த பணக்காரன் ஒரு கேள்வி கேட்பான், now that I am dead, I am suppose to keep a very sorrowful face அப்படின்னுவான். நான் தான் செத்துப்புட்டு உங்களோட வந்துன்னு இருக்கேன், ஸோ என் மூஞ்ச நான் சோகமாக வச்சுக்கணுமா அப்படின்னுவான். யமதர்மன் நோ, ரொம்ப நோபலான ஒரு life, you should be proud that you led a very righteous life, so come laughing with me hand in hand அப்படின்னு அவனை தைரியமாக கூப்பிட்டு போவான்.
இதான் மீட் ஜோ பிளாங்க் சினிமா. அந்த மாதிரி நீ சாகணும். உலகத்தில் எப்போ எமன் வந்து கூப்பிட்டாலும் ஜாலியாக இந்த உலகத்துக்கு டாட்டா காட்டு, நான் ரொம்ப நல்லவனாக இருந்தேன், என்னால் யாருக்கும் உபத்திரம் இல்லை, டாட்டா நான் போயிட்டு வரேன்னு சொல்லி போயினே இருக்கணும் இல்லையா? இங்கே கூட்டடிச்சு நீ ஏன் உட்காந்துருக்கிற? கூற்றுவன் அப்படின்னு பேர் யமனுக்கு. கூற்றுவன்னா என்ன? நீ போகிற ஒரு காய்கறி கடைக்கு, அங்கே வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீர்க்கங்காய் எல்லாம் கூறு கட்டி வச்சுருப்பாங்க. காய்கறியே கூறு கட்டுறது, பிரிக்கிறது. அந்த மாதிரி இந்த உடம்பையும் உயிரையும் கூறு போடுறான். அதனால தான் அவன் பேர் கூற்றுவன். உடம்பு ஆத்மா ரெண்டையும் கூறு போடுறான், அதனால் கூற்றுவன் என்று பெயர். அவங்க அப்பா இறந்த போது அவ எனக்கு மெயில் அனுப்பிச்சா, why this happen to my dad அப்படின்னு. நான் சொன்னேன், ஒரு குழந்தை இறந்து போச்சு, அந்த குழந்தைய தூக்கின்னு அம்மா கறி புத்தர்கிட்ட போனான். போயிட்டு என் குழந்தைய எப்படியாவது பொழைக்க வைங்கன்னு சொன்னான். புத்தர் சரிம்மா, இந்த ஊர்ல யார் வீட்டில் யாரும் சாகலையோ அந்த வீட்டிலேருந்து ஒரு கை நிறைய கடுகு வாங்கினுவான், நான் பொழைக்க வைக்கிறேன்னாரு. அந்த பொம்பளை வீடு வீடாக போய் கேட்டால் எல்லாரும் சொன்னாங்க, இல்லை எங்கள் வீட்டில் தாத்தா செத்தார், மாமா செத்தார், அத்தை செத்தான்னு எதுவும் சொன்னாங்க. அவ திரும்பி வந்து என் குழந்தைய நீ பொழைக்க வைக்க வேணாம், சாவுன்றது மாற்ற முடியாத விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னாரு. ஸோ அந்த பொண்ணு எனக்கு அனுப்பிச்ச இமெயிலுக்கு இந்த கதையை மாத்திரம்தான் நான் பதிலாக கொடுத்தேன், வேற ஒன்றும் கொடுக்கல. என்கிட்ட நிறைய பேர் எங்கள் அப்பா நல்லா இருக்கணும்னு வந்து கேட்பான். பார்த்தா அப்பா நல்லா தான் இருப்பான், இவன் போயிடுவான் முதல்ல. அதனால யார் முந்திக்குவாங்க யார் பிந்திக்குவாங்கலாம் சொல்லவே முடியறதில்லை. இல்லை உலகத்தில் யாருக்காவது கன்ஃபார்ம்டாக சொல்லிக் கொடுக்க முடியுமா? ஒரு மருந்து மாத்திரை பாட்டில் மேலே எக்ஸ்பைரி டேட் போடுற மாதிரி நீங்கள்லாம் பிறக்கிற போதே உங்களுக்கு பின்பக்கம் எங்கேயாவது கடவுள் ஒரு முத்திரை பர்த் டேட்டு death டேத்துன்னு போட்டால் உங்களுக்கு பிரச்சனையே வராது. இது தெரியாதனால்தான் உலகத்தில் நாம் ஏதோ இருக்குது அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிட்டு இன்னும் வாழணும் இன்னும் வாழணுங்கிற எண்ணத்திலையும் மிதந்துக்கிட்டே இருக்கோம். டியூஸ்டேஸ் வித் மோரிங்ஸ்னு ஒரு புக் இங்கிலீஷில், ஒரு வயசான ஒரு விளம்பரம் கொடுப்பார். எனக்கு வயசாயிடுச்சு, என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்களை நான் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன், யார் வேணா வாங்கன்னு. ஸோ ஒரு ஆள் போவான். போயிட்டு சார் நான் வந்து இப்போ பெரிய பதவியில் இருக்கேன், ஆனால் நீங்கள் டீச்சராக இருந்தபோது உங்ககிட்ட நான் ஓல்டு ஸ்டூடெண்ட்டு, அதனால் I am ready to accept your teachings. அவர் சொன்னார், okay young man, you meet me every Tuesday, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்கிட்ட வந்துரு. My life's experiences are the syllabus. என் வாழ்க்கையில் எனக்கு வந்த அனுபவங்கள் தான் உனக்கு syllabus. My death will be your convocation அப்படின்னார். நான் என்னைக்கு சாகுறேன்னா அன்றைக்கி தான் உனக்கு பட்டமளிப்பு விழா அப்படின்னு. டியூஸ்டேஸ் வித் மோரிங்ஸ் நம்ம லைப்ரரியில் கூட இருக்கு, நீங்கள் படிக்கலாம்.
முதல் செவ்வாய்க்கிழமை போவோம். போகிறபோது அவர் வந்து என் பல்ஸை பாருன்னுவார். வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டுன்னுவான். ஒந்து பாருன்னுவார், எழுபத்தி ரெண்டுன்னுவான். அப்போ நீ ரொம்ப நாள் இருப்பேன், நான் செத்து போக போகிறேன் அப்படின்னு. இல்லை சார், நீங்கள் நல்லா இருப்பீங்க சார் அப்படின்னு ஒரு ஆறுதலுக்கு சொல்கிறான். Lesson one starts now. The best way to make good of life is to understand that we will die. Lesson one என்னன்னா, நம்ம கட்டாயம் சாக போகிறோம்னு தெரிஞ்சாதான் ஒழுங்காக வாழ்கிற வித்தையை நம்ம கற்றுக்குவோம். இதுதான் முதல் லெசன். எனக்கு புரியல சார்னு இந்த ஜன்னல்கிட்ட போய் கொஞ்சம் எட்டி பாருன்னு. அற்புதமான வானம், மேகங்கள், சலசலத்தோடு மாறு, பச்சை பசுங்கிளிகள், மயில்கள், ஓடிகள், வயல் எல்லாம். இவர் கேட்பார், இதெல்லாம் நீ பார்த்துருக்கியான்னு. இல்லை சார், ஓடினே இருக்கேன், அப்போ அவர் பிஸின்னார். நீ வாழ்கிறேன்னு உனக்கு தெரியறதுனால இதெல்லாம் நீ கண்டுக்க மாட்டேங்கிற. நான் சாகிறேன்னு எனக்கு தெரிஞ்சதுனால ஜன்னல்கிட்டயே ஒரு சேர் போட்டு இதெல்லாம் நான் வந்து ஒரு நிமிஷம் கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்னு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீ வாழணும்னு நினச்சா முதல்ல சாவோன்றதை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு லெசன் கொடுப்பார். இதே ஒரு ஃபோக் ஸ்டோரி மாதிரி கூட இருக்கு. ஒரு ஆள் ஒரு சாமியார்கிட்ட போனான். போயிட்டு, சாமி நிம்மதியே இல்லை என் வாழ்க்கையில் அப்படின்னு. அவர் உன் ஜாதகத்தை பார்க்குறேன்பான்ட்டு இன்னும் இருபது நாளில் செத்து போடுவேன்னாரு. நிஜமாலுமா அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்ட்டார். இவன் நேராக வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்தான். நான் இன்னும் இருபது நாளில் போக போகிறேன், போகிற வழிக்கு நல்லா போகணும், எனக்கு கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு. அர்ச்சனா ஸ்வீட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு ஒய்ஃப் கிட்ட போய், அடியே என்னை கட்டி நீ என்னத்தை கண்ட, நான் போக வேண்டிய நேரம் வந்துச்சு, இருக்கிற இருபது நாள் நம்ம நிம்மதியாக இருந்துடலாம், சண்டை போடக்கூடாது எல்லாம் சொல்லிட்டான். பிள்ளை குட்டிங்கெல்லாம் கூட்டின்னு மெரினா பீச்சுக்கு, சினிமாவுக்கு, மாலுக்கெல்லாம் போக ஆரம்பித்தோம். இருபதாவது நாள் வந்துச்சு, ஒன்றும் ஆகலை. நேராக சாமியார்கிட்ட போனான். சாமியார், இன்றைக்கி தான் நீங்கள் சொன்ன இருபதாவது நாள் அப்படின்னு உடனே அவர் சிரிச்சினா, அதெல்லாம் கிடக்கட்டும், நீ எப்படி இருக்கேன்னு சொல்லுன்னு. வாழ்க்கை சொர்க்கம் மாதிரி இருக்குது சாமி, போக போகிறோமேன்ற ஒரே ஒரு வருத்தம் தான் எனக்கு அப்படின்னா. அவர் சொன்னாராம், இருபது நாளில் கன்ஃபார்ம்டாக சாவேன்னு உடனே உன் வாழ்க்கை ஆட்டிடியூடு மற்றவங்ககிட்ட நடந்துக்கிற விஷயம் எல்லாம் மாறிடுச்சு பாரு. நாங்கள்லாம் மகான்கள், எப்போ வேணால் சாவு வரட்டும்னு சொல்லி தில்லா உட்காந்துன்னு இருக்கோம். அதனால் நாங்கள் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கோம். உனக்கு இருபது நாளே இவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துச்சு, நாங்கள் எப்போ வேணால் வரலாங்கிறோம், அதனால எப்பயுமே சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா. இதுதான் Tuesdays with Morrie. The best way to make good of life is to understand that we will surely pass this minute or next minute or an hour later or after ten days. கம்பளி பூச்சி.
இந்த கம்பளி பூச்சி இருக்கு, பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கா, மேலெல்லாம் கசம் புசன் முள்ளெல்லாம் இருக்கா, வாந்தி வர்ற மாதிரி இருக்கா. ஆனால் இந்த கம்பளி பூச்சி செத்தாதான் இதுலேருந்து பட்டர்ஃப்ளை வரும். அதனால உலகத்துல எல்லாரும் சாவுங்க. உங்களுக்கு சாவு தான் எல்லாத்துக்கும் ஒரு உத்தம பரிகாரம். What you call at the death of a caterpillar is the emergence of a beautiful butterfly. அதனால செத்தாதான் அதை விட நல்ல நிலைக்கு நாம போவோம். இதுவே தெரியாத ஜனங்க சாகக்கூடாது சாகக்கூடாது. நானே ஆசீர்வாதம் பண்றேன் உனக்கு சாவு. உண்மை நான் சொல்றது என்ன, இதுவே தெரியல ஜனங்களுக்கு. சாவுன்னா வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. No, it's very good for you. Every time you die you are evolving, you are enlarging your spirit. ரொம்ப சிம்பிள் லாஜிக் நான் சொல்றது. இப்போ நீங்கெல்லாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு கண்ணு தெரியுது இல்லை, காது கேட்குது, மூக்கு சுவாசிக்குது, கை காலெல்லாம் இருக்குது, போட்டுன்னு இருக்கீங்க ட்ரெஸ்ஸு, வீடு இருக்குது உங்களுக்கு, அடியோ உதியோ வாங்கினும் உங்களை பார்க்கறதுக்கு ஒரு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இருக்காங்க. ஹஸ்பண்டும் அடி வாங்குறவன்லாம் இருக்கான், ஒய்ஃபும் அடி வாங்குறவன் இருக்கா, ரெண்டு இருக்கு. சாப்பாடு கிடைச்சிருக்கு, கோயிலுக்கு வர்றதுக்கு நாற்பது ரூபாய் டிக்கெட்டுக்கு காசு இருக்குது, பஸ்ஸுக்கு இல்லை ஸ்கூட்டருக்கு பெட்ரோல் எண்பத்தி மூணு ரூபாயில் ஸ்கூட்டருக்கு பெட்ரோல் போட்டுன்னு வந்திருக்கீங்க. அப்போ நீ என்ன நினைக்கணும்? கடவுள் என்ன நல்லா தான் வச்சிருக்காரு இல்லையா? இந்தெல்லாம் செக்லிஸ்ட் இல்லை, கண்ணுக்கு அது வாய் மூக்கு போடுறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, கடவுளை போய் கும்பிடலாம் ஒரு கோயில் கிளம்பாக்கம் வந்துங்கிற நல்ல புத்தி இவ்வளவும் கொடுத்துருக்காரு. அப்போ நீ என்ன நினைக்கணும்? நான் இந்த பிறவியில கோயில் குளம் சுத்தின்னு இருக்கேன், நல்லதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு அடுத்த பிறவி வராம போகலாம். ஒருவேளை வந்தா இதை விட இன்னும் கொஞ்சம் வசதியா தானே வரப்போறேன், வந்து தொலையுது அப்படின்னு நினைச்சுக்கணும். இதுதான் ரொம்ப ஷார்ட்கட் மெத்தட் மோட்சத்துக்கு. இதுதான் shortcut method. You are already good, இவ்வளோெல்லாம் கொடுத்துருக்காங்க கடவுள், அடுத்த பிறவின்னு ஒன்று வராது. வந்துருச்சுன்னா என்ன, இதை விட வசதியாக தானே இருக்க போறேன். So nothing for you to worry. இது தெரிஞ்சிச்சுன்னா உனக்கு இந்த மோட்சம், அதை பற்றி கேள்விகள், நரகம் சொர்க்கம், இதை பற்றியெல்லாம் எனக்கு கண்டுக்கவே மாட்டேன். இது தெரியாததான் ஜனங்க ஏமாந்து போறாங்க. சென்றது இளமை நலம், வயசு மாறிக்கினே தான் இருக்கு. கண்ணாடியில் நம்ம மூஞ்சி பார்த்தாவே நமக்கு தெரியுது வயசானே போகுதுன்னு சொல்லி. ஆனாலும் இந்த உலகத்தில் நம்ம விட்டுட்டு போக போகிறோம், நாமளும் நாளைக்கு சாக போகிறோங்கிற எண்ணமே நமக்கு வரதே இல்லை. மற்றவன் சாகிறத கண்ணெதிரில் பார்த்துன்னு இருந்தால் கூட நம்ம சாவோங்கிற எண்ணம் நமக்கு வரதே இல்லை. We think you know we are going to live long, and அந்த லிவிங் லாங்கிற கன்செப்ட் தான் நம்ம துக்கத்துக்கே காரணம். இன்னைக்கு நல்லா தானே இருக்கிற, இப்போ உனக்கு கேசரி கொடுத்துருப்பாங்க, சட்னி போண்டாலாம் கொடுத்துருப்பாங்க, இது உப்புமாலாம் கொடுத்துருப்பாங்க.
நல்லா சாப்பிட்டு ஏதோ நல்லா சாமிக்கிட்ட உட்காந்து பாட்டெல்லாம் கேட்டுனுங்கிற இந்த சந்தோஷம் விட்டுருவ. இன்னும் இருபது வருஷம் கழிச்சு என் பொண்ணுக்கு நீட்டு சீட்டு வாங்குறது எப்படி, மெடிக்கல் டாக்டர் ஆகிறது எப்படி, அதுக்கு துட்டு இல்லையே என்கிட்ட நீ இப்போ ஒரி பண்ணின்னு இருப்பேன். என் பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு இன்னும் நகை வாங்கலேன்னு நினச்சின்னு உட்காந்துருப்பேன். இருபது வருஷம் நீ உயிரோடு இருப்பேன்னு உனக்கு என்ன கேரண்டி இருக்குதான்? ஆனால் அதை நினச்சி இன்னைக்கு ஒரி பண்ணிக்கிட்டே இருப்ப நீ. ஒரு மந்திரி ஏதோ தப்பு பண்ணிட்டான், ராஜா இவனை தூக்கில் போட்டுட்டான். தூக்கில் போகிற போது மந்திரி கடகடன்னு சிரிச்சான். ராஜா கேட்டான், ஏன்டா சிரிக்கிறேன்னு. அவன் சொன்னான், உன் குதிரையை பறக்க வைக்கிற வித்தை எனக்கு தெரியும், அது தெரிஞ்சுக்காமையே என்னை நீ தூக்கில் போடுறியேன்னு நினச்சேன், எனக்கு உன்னை நினச்சா பாவமாகுதுன்னு. நானும் ராஜா கேட்டான், ஆ நிஜமாவே என் குதிரையை பறக்க வைக்க முடியுமான்னு. ஆ எவ்வளோ நாள்? ஒரு வருஷத்தில். இவனை விட்டுருங்கடா, ஒரு வருஷத்துக்குள்ளே இவன் குதிரையை பறக்க வைக்கலைன்னா அடுத்த வருஷம் இவனை தூக்கில் போட்டலான்ட்டான். இவன் வீட்டுக்கு வந்து கதவு தட்டினான். எப்படி வந்தீங்கன்னா இந்த மாதிரி நான் டைம் ஏமாத்திட்டு ராஜா கிட்ட நிஜமா ஏங்க ஒரு அஞ்சு வருஷம் கேட்கலன்னு. அஞ்சு வருஷம் சொன்னால் ராஜா நம்ப மாட்டான், அதனால தான் ஒரு வருஷம் சொன்னேன். அவங்களுக்கு நிஜமாவே குதிரையை பறக்க வைக்க தெரியுங்களான்னா ம். அப்போ என்னங்க பண்ண போறீங்கன்னா, இந்த ஒரு வருஷம் ஜாலியாகலாம் நம்ம ரெண்டு பேரும். இந்த ஒரு வருஷத்துல மூணுல ஏதாவது ஒன்று நடக்கும். ஒன்று ராஜா மண்டை போட்டுருவான், இல்லை நானே நேச்சுரலாக மண்டை போட்டாலும் போட்டுருவேன், இல்லை குதிரை மண்டை போட்டாலும் போட்டுருவேன். அதனால இந்த ஒரு வருஷம் ஜாலியா இருக்கிற வித்தியை கத்துக்கணும். அப்போ என்ன நடக்குதோ அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த நிமிஷம் நல்லா தானே இருக்கிற, enjoy, freak out with life without harming anyone, without losing your health. அவ்வளோதான். ஆரோக்கியத்தை கெடுத்துக்காத. என்ன உனக்கு தோணுதோ எல்லாம் பண்ணு. இல்லைன்னா உனக்கு பாரத ரத்னா கொடுக்க போறாரு. இவர் ஒரு பெக்கு விஸ்கியே குடிக்காத செத்து போட்டாரு, ஒரு தம் கூட அடிச்சதே லைஃப்ல, ஒரு குடும்ப சுகத்தையும் பார்த்ததில்லை, அப்படியே காவி கட்டின்னு கோமணம் கட்டின்னு செத்து போட்டார். உனக்கு என்ன பாரத ரத்னா கொடுக்க போறாங்க? யாரையும் சீட் பண்ணாத என்ன, ஆனா ஹெல்த்தை பார்த்துக்கோ. You should always. ஏன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு உனக்கு நல்ல புத்தி வந்துடுச்சுன்னா உடம்பு சொங்கி ஆயிட்டானா அப்புறம் எதை வச்சு இந்த உலகத்தில் அனுபவிக்கிறது நீ? அதனால take care of your health, don't harm anyone. உலகத்தை நல்லா என்ஜாய் பண்ணி எப்போ சாவுறதும் மண்டை போட்டு போயிடு.